Hope from Heaven, இது உங்கள் சேனல்.
கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, இது காகங்கள் மூலமாக கர்த்தர் அனுப்பிய எலியாவின் உணவு. இன்றைய எலியாவின் உணவு ஒரே ஒரு பழம் மனுஷனை வேர்வை சிந்த வைத்து விட்டது. இந்த உலகத்திலே ஒரு மனுஷன் தன்னுடைய வயிற்றை நிரப்ப வேண்டும் என்றால் அவன் கைகளினாலே பிரயாசப்பட வேண்டும். செய்கிற காரியத்தில் மன நிறைவான பலன் பெற வேண்டும் என்றால் பலன் கிடைக்கிற வரைக்கும் அந்த காரியத்தின் நிமித்தமாக வருகின்ற எல்லா பாடுகளையும் சகித்து கொண்டு செய்து முடித்து பலனை பெற வேண்டும். செய்த காரியத்தில் பரிபூர்ண பலன் அடைந்தாலும் அந்த பலனை அடைய பட்ட கஷ்டங்கள் ஏராளம் ஏராளம். அதைத்தான் ஆதியாகமம் மூன்றாம் அதிகாரத்தில் கர்த்தர் ஆதாமை பார்த்து, நீ உயிரோடு இருக்கும் நாளெல்லாம் வருத்தத்தோடு அதன் பலனை புசிப்பாய் என்று. ஏனென்றால் செய்கிற காரியத்தை பரிபூர்ணமாக செய்ய வேண்டும் என்று நினைத்திருக்கும் போது முள்ளும் குறுக்கும் முளைக்கும். அதாவது வருகின்ற பாடுகள், துன்பங்கள், பிரச்சனைகள் இவை எல்லாவற்றையும் சமாளித்துதான் பலனை பெற வேண்டும். மேலும் அந்த அதிகாரத்தில் கர்த்தர் ஆதாமை பார்த்து, உன் முகத்தின் வேர்வையால் ஆகாரம் புசிப்பாய் என்றார். உன் முகத்தின் வேர்வையால் ஆகாரம் புசிப்பாய் என்பதற்கு கடின உழைப்பு இல்லாமல் நம்முடைய ஒவ்வொரு தேவைகளை சந்திப்பது கடினம் என்பதே இதனுடைய அர்த்தம். பிரியமானவர்களே, ஒரு காரியத்தை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். புசிக்க கூடாது என்று சொன்ன ஒரு பழத்தை ஏவாளும் ஆதாமும் புசித்தபடியினால் புசிக்கக்கூடியதாக தோட்டத்தில் இருந்த எல்லா கனிகளையும் புசிக்க கூடாதபடி சாத்தான் தடைகளை கொண்டு வந்தான். பிரியமானவர்களே, தேவன் சில காரியங்களை நமக்காக, நமது நன்மைக்காக விலக்குவார். அதன் மூலமாக நாம் பல ஆசீர்வாதங்களை பெற முடியும். ஆனால் சாத்தானோ கர்த்தர் செய்யக்கூடாது என்று சொன்ன காரியத்தை செய்ய வைத்து நமக்கு வர இருந்த ஆசீர்வாதங்களை எல்லாம் பெறக்கூடாதபடி செய்து நம்மை நாளுக்கு நாள் வேதனையில் இழுத்து கொண்டு போவான். தேவ ஜனங்களே, எந்த காரியம் செய்கின்ற போதும் அந்த காரியத்தின் மூலமாக மற்ற ஆசீர்வாதங்கள் தடைபடுமா என்று யோசித்து நிதானித்து காரியங்களை செய்யும் போது நாம் சாத்தானை மேற்கொள்ளலாம். பிரியமானவர்களே, இயேசுவின் கற்பனைகளுக்கு கீழ்ப்படிந்து உலக பிரகாரமாகவும் ஆவிக்குரிய பிரகாரமாகவும் ஆசீர்வாதமாக வாழ்ந்து இயேசு தன்னுடைய ஜீவனையே விலை கிரயமாக கொடுத்து மீட்டெடுத்த நம்முடைய ஆத்துமாவை காத்து கொண்டு கர்த்தருடைய நேரத்தில் ஓட்டத்தை ஜெயமாக முடிப்போம். ஆமேன்.